டேய் பிச்சைக்கார நாய், ஒழுங்கா அந்த டைவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடு.
என்ன ஆனாலும் சரி, நான் இந்த டைவர்ஸ் பேப்பர்ல சைன் போட மாட்டேன்.
உனக்கு என்ன தாண்டா வேணும்?
சந்தனாவை என்ன பார்த்து சொல்ல சொல்லுங்க, நான் சைன் போட்டு தரேன்.
தயவு செஞ்சு அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டுதா.
மேம், இது ஜீவனாம்சம் டாக்குமெண்ட். இதுலயும் ஒரு சைன் வாங்கிடலாமே.
இவங்கிட்ட என்ன இருக்குன்னு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
எங்க மாப்பிள்ள அசோக்கோட சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா? 50 கோடி. ஹே சந்தனா, இந்த பிச்சைக்காரனுக்கு 1000மோ 2000மோ கிளம்பும் போது கொடுத்து விடு.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? ஏய், அவனை தூக்கி வெளியில போடுங்க.
ஹரிஷ் வீட்டோடு மாப்பிள்ளையாக வாழும் ஒரு ஏழை இளைஞன். திருமணமான நாளிலிருந்தே ஹரிஷ் அந்த வீட்டின் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாகி போனான். அன்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோடு முடியப் போகிறது என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக் கொண்டதை நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா. அதை பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரிஷ்.
சந்தனா, ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? ஏதாவது பிரச்சனையா? சொல்லு, நான் உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன்.
நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி மொத்தமா லாஸ் ஆயிடுச்சு. நாளைக்குள்ள நான் 50 கோடி கட்டணும். அப்படி இல்லைன்னா இந்த வீடு, கம்பெனி எல்லாமே போயிடும்.
50 crores தானே, அதுக்கு அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
50 crores தானவா? என்ன ஹரிஷ் பேசிட்டு இருக்க? நானே செம்ம காண்டில் இருக்கேன். தயவு செஞ்சு போயிடு. போன்னு சொன்னேன்.
ஹரிஷ் அலட்சியமாக பேசியதால் உச்சக்கட்ட எரிச்சல் அடைந்த சந்தனா அவனை கண்டபடி திட்டி விரட்ட சோகமாக அங்கிருந்து சென்றான் ஹரிஷ்.
பாத்தியா இவன? உன் பிரச்சனைக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி போறான். இவனை தான் நீ உயிருக்கு உயிரா காதலிச்சியா? இந்த மாதிரி ஆளை நீ எப்படிதான் செலக்ட் பண்ணியோ? சத்தியமா புரியல.
மேடம், எங்க ஆபீஸ்ல பெரிய பிரச்சனையா இருக்கு மேடம். எல்லாரும் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. ஸ்ட்ரைக் பண்ண போறதா வேற பேசிக்கிறாங்க மேடம்.
எது நடக்கக்கூடாது என்று நினைத்தாலோ அது பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்தது.
மந்த் ஸ்டார்ட் ஆகி இன்னும் சேலரி கிரெடிட் ஆகலன்னு எல்லாரும் கோவமா இருக்காங்க. இப்படியே போனா நாளைக்குள்ள ஆபீஸே உடைச்சிருவாங்க மேடம். இப்போ என்ன மேம் பண்றது? ஹலோ மேம், இருக்கீங்களா?
ஆ அஞ்சலி, உங்க பணம் எங்கேயும் போயிடாது, நாளைக்குள்ள கொடுத்துருவோம் சொல்லுங்க.
பணம் கிடைக்காது என்று தெரிந்தாலும் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்த சந்தனாவிற்கு கேட்ட இடத்திலிருந்து யாருமே உதவ முன் வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது. எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷினியிடமிருந்து அவளுக்கு ஒரு போன் கால் வந்தது.
ஏ சந்தனா, நான் எல்லாம் கேள்விப்பட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. You know my friend Ashok, right? அவன் இப்ப பிசினஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான். நான் அவன்கிட்ட பேசி பார்க்கறேன். I'm very sure அவன் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
ஹே, ரொம்ப thanks D. நான் எவ்வளோ டென்ஸ்டா இருந்தேன் தெரியுமா?
இப்போ I feel so relieved. Thank you so much.
அடுத்த நாள் காலை எதிர்பாராத விதமாக அவளுடைய கார் பஞ்சராகி இருக்க அவளை 5 நிமிடத்தில் ஆபீஸில் டிராப் செய்வதாக ஹரிஷ் அழைத்து வந்தான். அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சொகுசு கார் அங்கே வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப்பாக இறங்கினான் அசோக்.
Hi Ashok.
Hi Chandana, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தோம்.
அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து,
வாட், இந்த வண்டியா? இந்த மாதிரி வண்டியில நீ எதுக்கு வர? சொல்லியிருந்தா நானே உன்னை பிக்கப் பண்ணிருப்பேன்ல.
பிக்கப் என்கிற வார்த்தையை அசோக் அழுத்தி சொல்ல அதை கேட்டு கோபமடைந்தான் ஹரிஷ்.
சரி அதை விடு. அசோக், கிளைண்ட் கிட்ட எல்லாம் பேசிட்டியா? அது எதுவும் இஷ்யூ ஆகாதுல்ல?
கம் ஆன் சந்தனா, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற?
அசோக் தன் மனைவியை தவறாக தொடுவதை பார்த்து கொந்தளித்த ஹரிஷ் நேராக வந்து அவனுடைய சட்டையை பிடிக்க,
ஏய் கையெடு, யாரா நீ? ஆமா, இவன் யாரு? உன் பாடி கார்டா? இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்களோடலாம் ஏன் சேர்ற நீ?
எவ்வளோ தைரியம் இருந்தா என் முன்னாடி என் பொண்டாட்டி மேல கை வைப்ப?
ஏய், அவளே கவலைப்படல, உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ,
இதை பார்த்த சந்தனாவின் ஊழியர்கள் அத்தனை பேரும் சிரிக்க அது அசோக்குக்கு பெரும் அவமானத்தை கொடுத்தது.
ஹரிஷ், என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துறப்ப ஏன் இப்படி பண்ற?
என் மேல எதுக்கு சந்தனா கோவப்படுற? அவன் என்ன சொன்னது உனக்கு தப்பா தெரியலையா?
அசோக் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? என் நிலைமைய புரிஞ்சுக்காம ஏன் இப்படி பண்ற? அசோக், ஹரிஷ் மேல இருக்க தப்புக்கு நான் சாரி கேக்குறேன். ப்ளீஸ் அசோக், உன்னை விட்டு இந்த ப்ராப்ளம்ல இருந்து என்ன யாருமே காப்பாத்த முடியாது.
அது உனக்கு தெரியுது, ஆனா உன் புருஷனுக்கு தெரியலையே. எல்லாரும் முன்னாடி என்னை அடிச்சு அவமானப்படுத்திருக்கான். அவனை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு.
என்ன ஹரிஷ் மண்ணு மாதிரி நிக்கிற? அசோக் போய் சாரி கேளு ஹரிஷ்.
அவன் கால்ல நான் விழணுமா? உனக்கு ஏதாவது மண்டை குழம்பி போச்சா? கண்டவன் கால்ல போய் விழ சொல்ற?
சாரி சந்தனா, இதுக்கு மேல நான் இங்க நின்னேன்னா அது எனக்கு தான் அசிங்கம். அதான் உன் தைரியமான புருஷன் இருக்கான்ல, அவன் உன் பிரச்சனையை சால்வ் பண்ணுவான்.
சந்தனாவை மேலும் வெறுப்பேற்ற நினைத்த அசோக் தன்னுடைய காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பிச் சென்றான்.
இப்போ உனக்கு சந்தோஷமா? எல்லாரும் முன்னாடி இப்படி என்ன நிக்க வச்சிட்டல. ஒரு சாரி கேட்டா உன் பரம்பரமான போயிடுமா? என் கண்ணு முன்னாடி நிக்காத, எங்கேயாச்சும் போய் தொலை.
என்று சந்தனா கோபமாக அங்கிருந்து செல்ல உடைந்து போனான் ஹரிஷ்.
சந்தனா,
நான் சொன்னது சரியா போச்சு பாத்தியா? சொல்ல சொல்ல கேட்காம அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியே, இப்ப என்னாச்சு? அவன் புத்திய காட்டினா இல்ல?
சந்தனா, ஒரு நிமிஷம். நான் அசோக் கிட்ட பேசினேன். அவன் இப்பவும் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா தான் இருக்கான். ஆனா ஒரு கண்டிஷன்.
நீ ஹரீஷை டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோகை கல்யாணம் பண்ண சம்மதிச்சா இப்போவே உன் பிரச்சனையை வந்து காப்பாத்த அவன் ரெடியா இருக்கான்.
அவளை எதுக்குடி முறைக்கிற? தர்ஷினி சொல்லறதுல என்ன தப்பு இருக்கு? அசோக்குக்கு என்ன குறைச்சல்? பணம் இல்லையா, அந்தஸ்து இல்லையா? பார்க்க லட்சணமா வேற இருக்கான். இந்த தருதலைய தலை முழுகிட்டு அசோக் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கோ.
இன்னொரு பக்கம் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சந்தனாவை இருவரும் மேலும் குழப்ப தடுமாற ஆரம்பித்தாள் சந்தனா. அப்பொழுது அவளுடைய கிளையண்டிடமிருந்து அவளுக்கு போன் வந்தது.
வணக்கம் மேடம், நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன மாதிரியே உங்களோட ஆபீஸ் டாக்குமெண்ட், வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்பிட்டேன். அன்னைக்கு உங்களை தப்பா பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
என்று கிளையண்ட் கனிவாக பேச சந்தனாவுக்கு அது பெரும் ஷாக்காக இருந்தது. அடுத்த நொடியே சந்தனாவின் செக்ரட்டரி அவளுக்கு போன் செய்தாள்.
யாரோ ஒருத்தர் நம்ம ஆஃபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே சேலரி கிரெடிட் பண்ணிருக்கார் மேம். எம்ப்ளாயிஸ் எல்லாரும் ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதை சொல்லதான் மேம் உங்களுக்கு கால் பண்ணேன்.
செட்டில் பண்ணிட்டாங்களா?
ஆமா மேம்.
என்னாச்சு?
இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று தெரியாமல் சந்தனா ஆச்சரியமாக,
யார் போன்ல?
என்னோட கிளைண்ட் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரோ செட்டில் பண்ணதா சொல்றாரு. என்னோட எம்ப்ளாயிஸ்க்கும் சேலரி போயிருக்கு. யாரா இருக்கும்?
இன்னுமா புரியல? இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான். அவ்வளோ அசிங்கப்பட்ட அப்புறமும் உனக்காக இவ்ளோ பண்ணிருக்கான் பாரு. இந்த நிலைமையில யாரா இருந்தாலும் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க. இப்பவாவது தெரிஞ்சுக்கோ உன்னை யாரு உண்மையா லவ் பண்றாங்கன்னு.
என்று தர்ஷினி சந்தோஷமாக கூற வேறு வழியின்றி அதை அப்படியே நம்பினாள் சந்தனா.
ஒழுங்கா அந்த டைவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடு.
இது ஜீவனாம்சம் டாக்குமெண்ட், இதுலயும் ஒரு சைன் வாங்கிடலாமே.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? ஏய், அவனை தூக்கி வெளியில போடுங்க.
என்னடா சொல்ற? ஹரிஷோட அக்கௌண்ட்ல 6000 கோடி இருக்கா? அவரோட முழு பேரு ஹரிஷ் ஈஸ்வரா.
தியானா மீடியாவோட புது CEO பேரு தானே ஹரிஷ் ஈஸ்வர். ஆனா அவரை இது வரைக்கும் யாரும் பார்த்ததே இல்லையே.
மேம், அந்த ஹரிஷ் ஈஸ்வர் தான் இந்த ஹரிஷ்.
நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கோ. என் ஒய்ஃபோட கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ. அண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட், அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயிஸோட சேலரி, இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கணும்.
ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா? ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன? வீட்டோட மாப்பிள்ளையாக அவமானப்படும் ஒருவன் எப்படி 20 கோடிக்கு வைர நெக்லஸ் வாங்கினான்? இந்த கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்க உடனே pocket fm download செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக கேளுங்க. இது கிங்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.